இன்றைய உணவு. போரடிக்கும் களங்களில் கோதுமை நிறைந்திருக்கும், ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். யோவேல் இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் இரண்டு அருள்வாக்கு இருபத்தி நான்கு. அன்பிற்குரியவர்களே, இறை அடியவர் ஒருவர் அத்திமரத்தடியில் அமர்ந்தவராய், உங்களிடம் அதிகமாக இருக்கும் பொருட்களை எடுத்து வாருங்கள், பிறருக்கும் பயன்படுமாறு அவையும் இருக்கட்டுமே என்றார். பெண்ணொருவர் கோதுமையையும் திராட்சை பழங்களையும் கொணர்ந்தார். மற்றும் ஒருவர் நெல்மணிகளையும் மிகுதியான தேங்காய்களையும் எடுத்து வந்தார். வேறொருவர் தன்னிடத்தில் உள்ள பொன்னால் செய்யப்பட்ட பொருட்கள் சிலவற்றை கொண்டு வந்தார். பொன்னால் செய்யப்பட்ட பொருட்களை பெற்றுக்கொண்ட அவர் பொன் உலையிலிட்டு உருமாற்றம் பெறவே பயன்படு பொருளாயிற்று. கோதுமையும் நெற்கதிர்களும் போரடிக்கும் களங்களில் அடிக்கப்பட்டதால் உங்கள் இல்லங்களில் நிறைந்திட தேங்காயும் திராட்சையும் ஆலைகளில் பிழியப்படவே எண்ணெயும் சுவைமிகு திராட்சை ரசமாய் மாறி அனைவருக்கும் அழியா நிலையில் பயன்படும் என்று கூறியவராய், இவற்றை போல் நீங்களும் ஒரு மாற்றம் பெற்றவராய் இவற்றை கொண்டு பிறருக்கு உதவிடுங்கள் என்று கூறி அவர்களிடமே அவற்றை கொடுத்து அனுப்பினார். கடவுள் வடிவில் விளங்கிய கிறிஸ்துவும் தம்மையே வெறுமையாக்கிய அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் இரண்டு அருள்வாக்குகள் ஏழு எட்டு. எம்மையே தாழ்த்தி ஒரு மாற்றம் பெற்றிட இறைவா எங்களுக்கு அருள் தாரும். இன்றைய நாள் இறையருளால் கடவுளுக்கு ஏற்புடைய வழியில் நாங்களும் மனமாற்றம் உருமாற்றம் பெறும் நாளாக இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.